அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் Dr.M.Kalaivanan. இந்த பகுதியில் motivation சார்ந்த வீடியோ நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். இதில் என்ன பார்க்கலாம், யார் பெரிய மனுஷன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் நிறைய பேருக்கு உண்டான பிரச்சனையை இவங்க முன்னாடி நம்ம பெரிய மனுஷனாக ஆகணும் அப்படின்னு தான் நிறைய பேர் அதுக்காக வந்து என்னென்னவோ பண்ணுறாங்க. ஆனால் வந்து தலாய் லாமா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பார், நீ வந்து அடுத்தவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கணுன்னா அவங்களுக்கு நீ உதவி செய், நீ மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அடுத்தவங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி செய்யினார். இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக விஷயம். என்னென்னா, நாம் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும்னா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவங்களுக்கு உதவி செய்யறது தான் மிகப்பெரிய மனுஷன்தான். அப்படி இப்போ நம்ம பார்க்க போனால் சில பேர் என்ன பண்ணுறாங்க, அதையே வந்து ஒரு உதவி செய்யறதையே வந்து ஒரு வியாபாரமாக ஆக்கிறாங்க, ஒரு ஃபார்மாலிட்டியாக ஆக்கிறாங்க, ஒரு ஆத்மார்த்தமாக எதுவும் செய்யறது கிடையாது. இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து வேலையாட்கள், வீட்டு வேலை செய்கிறவங்க வராங்க, பொங்கலுக்கு தீபாவளிக்கெல்லாம் ஏதோ அவங்க ஒரு சேரீ நம்ம எடுத்து கொடுக்குறோம், அவங்க பசங்களுக்கு ஏதாவது நோட் புக்ஸ் வாங்கி தரோம். இதையே வந்து சில பேர் வந்து ரொம்ப நான் ஒரு பெரிய ஒரு விஷயம் பண்ணி தான் பெருசாக நினச்சிக்கிறாங்க. நினச்சிக்கிறது மட்டும் இல்லாமல் அதை வெளியிலையும் சொல்லுவாங்க, நான் இவங்களுக்கு இவ்வளோ செஞ்சேன் அவ்வளோ செஞ்சேன்னுவாங்க. ஸோ அது வந்து என்னென்னா, அவங்களுக்கு நம்ம மோட்டிவேட் பண்ணுறோம். அந்த ஃபெஸ்டிவல் டைமில் அவங்களும் நம்ம ஃபேமிலி மெம்பர் அப்படி நம்ம நினச்சி அவங்க அதை வாங்கிட்டு போகிறாங்க. அப்போ அவங்க செய்கிற வேலையில் இன்னும் நல்லா சிறப்பாக செய்வாங்க, கருத்தும் கண்ணியமாக பண்ணுவாங்க, ஃபோக்கஸாக இருப்பாங்க, உண்மையாக இருப்பாங்க. இதுக்கு தான் நம்ம அவங்களுக்கு கொடுக்குற ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷனுக்காக நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள். இதே வந்து சில பேர் வந்து பெரிய உதவியாக எடுத்துக்கிறாங்க, அப்படி கிடையாது. இப்போ ஒரு கதை வந்து முன்னாடி சொல்லப்பட்டது. என்னென்னா வந்து அப்போது ஒரு நைட் டைம், அந்த இரவு நேரத்தில் நிறைய மழை பெய்யுது, கனமழை பிச்சுக்கிட்டு ஊற்றுது. அப்போது வந்து தன்னோட வேலையாட்களை முதலாளி கூப்பிட்றாரு. அவர் வந்து ஆட்டோ ஓட்டுறவர். அவர்கிட்ட டைம் வந்து மணி 8 ஆயிடுச்சு, எந்த கடைகளும் இப்போ இருக்காது, கொஞ்சம் தூரமாக போய் அந்த ஹோட்டலில் வெஜிடேரியன் ஃபுட்டு காலி ஆகிடும், நீ சீக்கிரம் வாங்கிட்டு வந்துடு, எனக்கு பசிக்குது முதலாளி சொல்கிறாரு. அவன் வந்து பார்ப்பான், நமக்கு வந்து வீட்டுக்கும் போகணும், ஏன்னா அவனோட குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, சீக்கிரமாக போய் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணுங்கிற பரபரப்பில் இருக்கான். ஸோ இந்த நேரத்தில் என்னடா இது, சரி முதலாளி சொல்லிட்டாலும் நம்ம வந்து தட்ட முடியாதுங்கிறதுக்காக அவனும் வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு அந்த மழையில் ஹோட்டலுக்கு போய் அந்த உணவு வாங்கிட்டு வரான். உணவு வாங்கிட்டு வரும்போது ஒரு பெரியவர் வந்து என்ன பண்ணுறாரு, அப்படியே மழையில் ரொம்ப குளிரில் நனைஞ்சிக்கிட்டு இருக்கார். என்ன சார், என்ன பெரியவர், என்ன இங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க? இல்லை, நான் வந்த பஸ்ஸு வந்து பிரேக் டவுன் ஆகிடுச்சு, நானும் நிறைய பேருக்கிட்ட லிஃப்ட்டு கேட்குறேன், யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என் கூட வந்தவங்களாம் லாரி ட்ரக்குன்னு பிடிச்சின்னு போயிட்டாங்க. ஆனால் எனக்கு எந்த ஒரு வழியும் இல்லாமல் என்ன பண்ணுறது, இதுக்கப்புறம் எந்த பஸ்ஸும் வராது, நானும் வீட்டுக்கு போகணுமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே இருந்துக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறது தெரியலையேன்னு ஒரு அவரோட கஷ்டத்தை அவர் அந்த படபடப்பாக இருக்கிற தன்மையை அவர் வந்து வெளிப்படுத்துவார். சரி, ஆட்டோ டிரைவர் என்ன பண்ணுவா, சரி பெரியவர் நீங்கள் ஏறுங்க. அப்போ பெரியவர் சொன்ன, நீங்கள் வேறு எங்கேயும் போகிறீங்களே? ஆமாம், என்னோடய முதலாளிக்கு வந்து டிஃபன் வாங்கிட்டு வர சொன்னார். சரி இருந்தாலும் பரவாயில்ல, இங்கேயே நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் எந்த ஒரு ஆட்டோவோ இல்லை எந்த ஒரு பஸ்ஸோ வராது. இன்னும் ஊருக்கு கொஞ்சம் மெயினில் நம்ம போயிட்டோம்னா அங்கே டாக்ஸி இருக்கும், அங்கே டாக்ஸியில் புக் பண்ணி நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம். அதுக்கு உண்டான காசு உங்ககிட்ட இருக்கான்னு கேட்டார். அதெல்லாம் இவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, காசெல்லாம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சரி வாங்க ஏறுங்க சொல்லி மெயின் ரோடுக்கு போகிறார். மெயின் ரோடு போக கரெக்டாக அந்த இடத்துல டாக்ஸி இருந்தது. அப்புறம் உடனே வந்து டாக்ஸியில் பேசி கொடுத்துட்டு புக் பண்ணி கொடுத்துட்டார். அப்போ அந்த பெரியவர் வந்து ஆட்டோக்காரருக்கு ஏதாவது நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு பையிலேருந்து சில பணத்தை நோட்டு கட்டை எடுத்து கொடுப்பாரு. உடனே ஆட்டோக்காரர் வந்து ரொம்ப கோவப்படுறார். என்னப்பா நீங்கள், நான் உங்களுக்கு இந்த டைமில் ஒரு சின்னதாக ஹெல்ப் பண்ணேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே நான் உங்களுக்கு சொல்லலை, இந்த பணத்துக்காகலாம் நான் பண்ணவே கிடையாது, நீங்கள் வந்து இதெல்லாம் கொடுத்து என்னை அசிங்கப்படுத்தாதீங்க சொல்லி ரொம்ப கோபமாக பேசணும். என்னடா இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு ஆளான்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு வணக்கம் வச்சுட்டு அவர் டாக்ஸியில் போவார். இவனும் வந்து நம்ம முதலாளிக்கு டிஃபன் வாங்கிட்டு போயிடுவான். டாக்ஸியில் போயிட்டே இருக்கும்போது டாக்ஸி டிரைவர்கிட்ட சொல்லுவார், இப்போ நான் வந்து மதியானம் சாப்பிட்டது நைட்டு 8 மணி ஆகுது, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் வந்து டயபிட்டிஸ் பேஷண்ட்டு, கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்லன்னா எனக்கு வந்து ஒரு மாதிரி தலை கேராக இருக்கும், இங்கே பக்கத்தில் ஏதாவது ஹோட்டல் இருக்கா? இல்லை சார், இப்போ நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குல்ல, எல்லா ஹோட்டலும் இந்நேரம் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க, சாப்பாடும் வந்து காலியாகிருக்கும், அப்படி இருந்தாலும் கூடன்னுவார். சரி, ஏதாவது பக்கத்தில் இருந்தால் பெரிய ஹோட்டல் கூட வேணாம், பக்கத்தில் ஏதாவது சின்ன சின்ன தள்ளு வண்டி கடைலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. என்ன சார் பார்க்கறதுக்கு பெரிய ஆளாக இருக்கீங்க, நீங்கள் எப்படி சார் தள்ளு வண்டி கடையில் நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஸ்லம் ஏரியாவை கிராஸ் பண்ணும்போது ஒரு அந்த வீட்டில் வந்து இந்த இட்லி சுட்டுட்டு இருந்தாங்க. தூரத்தில் இருந்து பார்க்கும்போது அந்த புகை கடை புகையெல்லாம் தெரிஞ்சுது, கடை இருக்கிறது தெரிஞ்சுது. உடனே ரொம்ப சந்தோஷமாயி, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, நீ வரியான்னு கேட்பேன். இல்லை இல்லை நான் சாப்பிட்டேன். சரி நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேகமாக போவார். இந்த டாக்ஸி டிரைவர் ஆச்சரியமாக போவார், என்ன அந்த மாதிரி இடத்துலலாம் இவர் போய் சாப்பிட்றாருன்ட்டு. பட் அதை பற்றி எதுவுமே கவலைப்படாமல் இட்லி ரொம்ப சுட சுட இருந்துச்சு. ஒரு இட்லி வந்து 1 ரூபா தான். அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னப்பா இந்த காலகட்டத்துலேயும் ஒரு இட்லி 1 ரூபாவா, ரொம்ப இதுவாக இருக்கே, சரி கொடுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா ஒரு 8 இட்லி கிட்ட நல்லா சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு பணத்தை வந்து கொடுத்தாரு. 1000 ரூபாய் எடுத்து கொடுத்தாரு. என்ன சாமி நீங்கள் 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, எனக்கு வந்து 10 ரூபாய் நீங்கள் கொடுங்க, அதுவே பெட்டர் தான். இல்லைம்மா, இது வந்து உன்னோட இட்லிக்காக மட்டும் கொடுக்கல, இந்த டைம் வந்து நான் ரொம்ப பசியோடு இருந்தேன், இந்த நேரத்தில் இந்த மாதிரி உணவு கிடைச்சது எனக்கு பெரிய வரப்பிரசாதம் மாதிரி, அதனால் நீ மறுக்கக்கூடாது, கண்டிப்பாக இந்த பணத்தை வச்சுக்கோ. நான் வெளியிலேருந்து பார்த்தேன், உள்ள குழந்தை அழுதுகிட்டே இருக்குது, அதுக்கு ஏதோ ஃபீவர்னு நினைக்கிறேன், இந்த காசை வச்சுக்கோங்க, காசை வச்சுக்கிட்டு உங்கள் குழந்தைய கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் எடுத்துன்னு போய் காமிங்க அப்படி சந்தோஷமாக கொடுத்துட்டு அவர் போய் கிளம்பி போயிட்டார். இப்போ என்னாச்சுன்னா, அந்த ஆட்டோ டிரைவர் இருக்கார்ல, அந்த ஆட்டோ டிரைவர் வீடு தான் அந்த இட்லி சுட்டு விற்றுட்டு இருந்தாங்களே அவங்க ஒய்ஃபு. அவன் அப்போ தான் வருவான் முதலாளிக்கு டிஃபன் கொடுத்துட்டு. என்னம்மா பண்ணுறது வந்து சொல்லுவான், முதலாளிக்கிட்ட எப்படி கேட்குறதுன்னு எனக்கு தெரியல, என்ன பண்ணுறது, குழந்தைக்கு உடம்பு சரியில்லையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வந்தேன், என்ன பண்ணலான்னு. அதான் நீங்கள் வேறு, ஒருத்தர் இப்போ தான் வந்து இட்லி சாப்பிட வந்தார், ஒரு வயசானவர், அவர் வந்து இந்த மாதிரி பணம் 1000 ரூபாய் கிட்ட கொடுத்துட்டு போயிட்டார், எப்படி அவர் கொடுத்தாருன்னு கேட்டான். இந்த டைமில் ஏதோ எங்கேயுமே கிடைக்கலையா, அவர் தேடி பார்த்தாலும் இங்கே தான் ஏதோ கிடச்சிதான், நல்லா இருந்துச்சான், ரொம்ப சந்தோஷமாக கொடுத்தாரு, இந்த மாதிரி குழந்தைக்கு உடம்பு சரியில்லை பார்த்துங்க, சரி நீ ஆட்டோ ரெடியாக இருக்கலாம், நம்ம போய் குழந்தைய பார்த்துட்டு வரணும்னு வந்து கிளம்பிடுவாங்க. ஸோ இதில் என்ன இந்த கதையில் வந்து ஒரு பியூட்டினா, இங்கே யாருக்கும் யாரும் எதிர்பார்த்து கொடுக்கவே கிடையாது. ஆட்டோக்காரர் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் அந்த பெரியவருக்கு ஒரு உதவி பண்ணுறார். அந்த பெரியவரும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் அந்த இட்லி கடைக்கு அவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனால் பாருங்கள், ஒரு நல்ல செயல் வந்து ஆட்டோக்காரர் செஞ்சால் திருப்பி ஏதாவது மூலமாக அவங்க வீட்டுக்கே அது வந்து சேருது. ஸோ இந்தோட அமைப்பு, இந்த மாதிரி சூழ்நிலையை யார் அமைச்சிருப்பா, எல்லாமே வந்து இறைவனோட செயல் தான். இதில் யார் பெரியவங்க? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் பெரியவங்க தான், பெரிய மனுஷங்க தான், பெரிய அளவில் அவங்க வந்து பெருந்தன்மையோடு நடந்துக்கிட்டாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இறைவனோட செயல் தான். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அமைச்சு கொடுத்து நம்மளையும் வந்து அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இறைத்தன்மையும் நம்ம நடந்துக்கிட்டோம்ல. அந்த ஆட்டோக்காரர் நினச்சிட்டு இருந்தால் அந்த மழையில் வந்து இல்லை இல்லை நான் வந்து உன்னை கூட்டின்னு போக முடியாது அந்த தாத்தாவை கிட்ட சொல்லிவிட்டு முதலாளியே பார்க்க போயிருக்கலாம். இல்லை அந்த முதலாளியை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம குழந்தைக்கு வேறு உடம்பு சரியில்லை, ஸோ இந்த தாத்தா வந்து தனியாக தான் இருக்கார், ஸோ அவர்கிட்ட ஏதாவது பேசி அவர்கிட்ட பணம் நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிற யோசனையும் கிடையாது. சரி அவரே வந்து கொடுக்குறாருல, அப்போது பணத்தை வாங்கி அப்பவும் வாங்கலை. ஏன்னா அந்த எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு, சக உயிரை சக உயிராக மதித்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவனே எதிர்பார்க்காத அளவுக்கு அவனுக்கு பணம் வந்து சேர்ந்தது. யாரால்? அந்த தாத்தாவால். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த தாத்தாவுக்கும் தெரியாது நான் கொடுத்தது ஆட்டோக்காரரோட குடும்பத்துக்குன்னு அவருக்கும் தெரியாது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவரும் செஞ்சுருக்கார். ஸோ இதில் யார் பெரியவங்க?
எல்லாமே பார்த்தீங்கன்னா இறைவனோட செயல் தான். இதில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும், எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம ஒரு அன்பை ஒரு உதவியை மற்றவங்க வெளிப்படுத்தும் போது ஏதாவது ஒரு வகையில் நமக்கும் அந்த உதவி வந்து சேரும். அதனால் எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒவ்வொரு உதவியும் நீங்கள் செய்யுங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு விஷயம் பண்ணாவே அதையே வந்து ஃபோட்டோ எடுத்து நம்ம ஃபேஸ்புக்கில் போட்டுக்கிறோம், வாட்ஸ்அப்பில் போட்டுக்கிறோம், நம்ம வந்து பெரிய ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட்டாக காட்டிக்கிறோம். அதெல்லாம் வந்து அவசியமே கிடையாது. எந்த ஒரு விளம்பரம் இல்லாமல் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி செய்கிறான் பார்த்தீங்களா, அவன் தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய மனுஷன். நன்றி, வணக்கம்.